Hi, I'm Doctor Suresh from Coimbatore. கோவையிலிருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் வந்து இப்போ விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அதனோட தேர்ட் ரவுண்டு வந்து நம்ம 22ஆம் தேதி நம்ம வந்து தேர்ட் ரவுண்டுக்குள்ளே என்டர் ஆக போகிறோம். இன்னையோட வந்து அந்த ஒரு ஒரு கல்லூரியில் போய் சேர வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இன்றைக்கி போய் சேர்ந்துருப்பீங்க. இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. இப்போ அப்வேர்டு கொடுத்துட்ருக்கிறவங்க வெயிட் பண்ணுறீங்க. இதுக்கடையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு பண்ணோம். என்ன இந்த ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தோம். இந்த ஸ்டாட்டிக்ஸை வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் நிபுணர் சொல்லாமே அவங்க மூலியமாக எடுக்கும் பொழுது ஒரு திடுக்குன்னு தகவல் கிடைச்சது. என்ன கிடைச்சது அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில் இந்த சமூக வலைதளத்தினுடைய அந்த ஒரு தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்குங்கிறது தெரிஞ்சுது. ரெண்டாவது, மக்கள் எல்லாருமே வந்து ஒரு இஷ்டப்பட்டு ஒரு சப்ஜெக்டை படிக்கிறாங்களா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அப்போது ஒரு தூண்டுதல், ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது ஒரு கோர் டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய மிக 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 முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸை பார்க்கக்கூடிய எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில் போன்ற துறைகள் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எப்படி சொல்லலாங்க, இந்த சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, சமாதி கட்டிடுவாங்க போல இருக்குது. ஒரு நெகட்டிவான வார்த்தையை சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. நார்மலாக ஒரு ஸ்டாட்டிக்ஸ் எஜுகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு நம்ம வந்து ஒரு புள்ளி விவரங்கள் எடுக்கின்ற பொழுது அதில் வந்து நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ்னு ஒரு கர்வுங்க. அந்த மாதிரி நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வாக இருக்கணும். எனி எஜுகேஷன் should be, எந்த ஒரு கல்வி முறையும் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வில் ஃபாலோ பண்ணணும். ஆனால் இப்போ வந்திருக்கிற அந்த கர்வ் வந்து அப்படி இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தா அது என்ன பின் விளைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சமூக வலைதளம்னு சொல்லக்கூடிய சோஷியல் மீடியா இம்பேக்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியமான காரணம். புரிதலே இல்லாமல் பல மாணவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவை சார்ந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இதுக்கு நல்ல வந்து பிரதிபலிப்பாக இருக்குது. அதை சில புள்ளி விவரங்களோட நம்ம எடுத்தோம். அந்த புள்ளி விவரங்களை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இரண்டாம் சுற்றோட முடிவுலையும் இப்படி தான் வரப்போகுது. பட் இந்த பர்சன்டேஜ் முன்னும் பின்னுமாக மாறி வரும். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும் 55% சீட். நல்லா பாருங்கள், 90 விதமான எஜுகேஷன்ஸ், 90 விதமான கோர்சஸ் இருக்குது. இந்த 90 விதமான கோர்சஸ் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய 1.5 லட்சம் மாணவர்களில் 50% எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள் இருந்தாங்க அப்படின்னா அப்போ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? இந்த வேலை வாய்ப்பை 50% வேலை வாய்ப்பை முழுமை, அதாவது ஒரே துறையை சார்ந்த ஒரு வேலை வாய்ப்பு வருமா?
அது கிடைக்குமா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம திறனை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து அங்கே வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கிது. ரெண்டாவது, இசிஇ டிபார்ட்மெண்ட் வந்து பெரும்பாலான இடத்துல வந்து 18%, நல்ல வித்தியாசத்தை பாருங்க. கம்ப்யூட்டர் துறையை சார்ந்ததுக்கு 55%, இசிஇக்கு 18%, ட்ரிபிள் இக்கு வெறும் 6%, மெக்கானிக்கல் 5%, சிவில் 2%. இன்னும் பல டிபார்ட்மெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 0.1, 0.3, 0.2, அதாவது மெயினாக கம்ப்யூட்டர் சார்ந்த பல பாடப்பிரிவுகள், 14 விதமான பாடப்பிரிவுகள் இருக்குது. அந்த 14 பாடப்பிரிவுகளில் வந்து சில கம்ப்யூட்டர் சார்ந்த பாடப்பிரிவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, for example computer science engineering, internet of things and cyber security அப்படிங்கிறது ஒரு ஆள் கூட எடுக்கல. கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் எடுக்கல. அப்போ எதற்காக இத்தனை டிபார்ட்மெண்ட் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து மக்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இத்தனை விதமான ஸ்பெஷலைசேஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வளர்ச்சி இருக்குங்கிறத நான் மறுக்கவே இல்லை. வளர்ச்சி இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னமும் வளர தான் போகிறோம். ஒரு சில துறை சார்ந்த அறிவு திறன் என்பது கட்டாயம் வேணும். ஆனால் அதை இப்படி பிரித்து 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 போட்டதால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு மக்களுடைய அந்த ஒரு எண்ணங்கள் வந்து ஒரே துறையை சார்ந்து போகின்ற பொழுது பல இன்ஜினியரிங்கை நம்ம மறந்துடுவோமோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஆனால் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது அப்படி கிடையாதுங்க. அடிப்படையான சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாமலேயே எப்படி இன்ஜினியரிங்ல நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிறத எனக்கு தெரியல. அதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்குது. உங்களை இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் எக்ஸாம்பிள் எடுக்கணும். இப்போ நம்ம ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நிலாவில் நம்ம இந்திய கொடி பறக்க போகுது. ஓகே, அப்படி நம்ம பாசிட்டிவாகவே நம்ம பண்ணுறோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ரஷ்யாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட அது போட்டின்னு சொல்லிட முடியாது. அவங்க திறனை அவங்க நிரூபிக்கிறாங்க, நம்ம திறனை நம்ம நிரூபிக்கிறோம். நம்ம அந்த அந்த லேண்டர் ரோவர் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து விலகிடுச்சு. அந்த நியூஸ் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ISRO சம்மந்தப்பட்டு ரொம்ப நான் டெக்னிக்கலாக உள்ள போகல. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு ராக்கெட் லான்ச்சிங் நடந்த இந்த நிகழ்வில் கட்டாயமாக சிவில் இன்ஜினியரிங்க்கு பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கெமிக்கல் இன்ஜினியரிங் பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்தால் மட்டும் போதும் ராக்கெட் பறந்துரும்னு நினச்சி இப்போ நம்ம இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா ஒரு சேட்டலைட் இன்னைக்கு இங்கேருந்து எங்கேயோ தூரத்தில் போய் நிற்கிது. ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் சேட்டலைட் கொண்டு போயிட்டு விட்டாங்க. அந்த சேட்டலைட் இயங்குவதற்கான அந்த மின் சக்தியை வந்து எப்படி உருவாக்குறது, அது யார் கண்ட்ரோல் பண்ணுறது? இப்போ அந்த அந்த சேட்டலைட் வந்து அழகாக போய் ஒரு நிலாவில் போய் உட்காரணும். அது எவ்வளோ பெரிய ஃபோர்ஸில் வந்து உட்கார போகுது? அந்த ஃபோர்ஸுக்கான அந்த மெட்டீரியல் ஸ்டடீஸ்னு ஒன்று இருக்குது, மெக்கானிக்கல் டிசைன் ஒன்று இருக்குது, அதுக்கான ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல ஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஒன்று இருக்குது. இங்கேருந்து போகும்போது கெமிக்கல் காம்போசிஷன்ஸ் ஒவ்வொரு ஆர்பிட்லேருந்து இன்னொரு ஆர்பிட்டுக்கு மாற்றும் போது எவ்வளோ விசையில் செயல்படணும், அதுக்கு எவ்வளோ ஃபியூவல் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்படி பல் தரப்பு பொறியாளர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக பண்ணுகின்ற பொழுதுதான் ஒரு நிகழ்வு நடக்குது. இப்படி நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அடிப்படையாக அதில் ஒரு இன்ஜினியரிங், குறிப்பாக கோர் இன்ஜினியரிங் உட்கார்ந்துருக்குங்க. எப்போ பார்த்தாலும் கோர் இன்ஜினியரிங் பேசினேன் அப்படிங்கிற அந்த கோபம் உங்களுக்கு இருந்தாலும் இந்த புரிதல் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்னைக்கு வரக்கூடிய மாணவர்கள் வந்து மறந்துடுவாங்க போல இருக்கு பல விஷயங்களை. இன்ஜினியரிங் டிராயிங்கிற விஷயங்களை மறந்துடுவாங்க போல இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு இன்ஜினியரிங் நீங்கள் வந்து ஒரு இமேஜினேஷன் இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி வடிவமைக்க முடியும்? இன்னைக்கு வந்து basic electronic circuits, electrical circuits எல்லாமே எப்படி ஒரு போர்டை நீங்கள் டிசைன் பண்ண போறீங்க? இந்த விதமான ஒரு கற்றல் திறன் நம்மகிட்ட இருந்து வெளியில போய்கிட்டே இருக்கு. எல்லாருமே ஒரே ஃபோக்கஸ்டாக கோடிங் படிக்கிறேன், கோடிங் படிக்கிறேன், கோடிங் படிக்கிறேன், கோடிங் படிக்கிறேன். படிங்க, தப்பே கிடையாது. இதே கோடிங்கை எல்லாரும் உங்க கூட சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நம்ம அதை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறாங்க, சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாருமே உங்க கூட வந்து போட்டி போட போறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 5 பெற்றோர்கள் மட்டும் நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். கேட்டாங்க என்கிட்ட வந்து, கடந்த ஆண்டுகளில் வந்து ஏற்கனவே வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க இன்னமும் அழைக்கப்படலை அப்படிங்கிற ஒரே கேள்வி வந்து வந்துச்சு. இப்போ பிளேஸ்மெண்ட் ஆயிட்டாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு சம்பளத்தில் பிளேஸ் ஆயிட்டுங்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது, மகிழ்ச்சிக்கு தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் பல பெற்றோர்களுடைய பேக்ரவுண்டில் கஷ்ட நிலைமை என்னன்னா, இவ்வளோ பெரிய பிளேஸ்மெண்ட் போயிட்டாப்பா, இன்னும் அந்த கம்பெனியில் கூப்பிடலப்பா அப்படிங்கிற நிகழ்வுகள் எத்தனை பேருக்கு தெரியுது அப்படிங்கிறது தான். இப்போ இதெல்லாம் என்ன காரணம்னா, ஒரே துறையை சார்ந்து எல்லாரும் யோசிக்கிறது. அது நீங்கள் வந்து தெரிஞ்சு யோசிக்கிறீங்களா தெரியாமல் யோசிக்கிறீங்களான்னு தெரியல, அதில் ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதனால் மக்களே, எல்லா விதமான பொறியியலும் நமக்கு தேவை. கலந்த ஒரு கலவையாக ஒரு நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ் இருக்கும்போது தான் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதை தாண்டி ஒரே விஷயங்கள் வந்து மிக அசுரத்தனமாக வளர்ப்பது வந்து கிட்டத்தட்ட சொல்லுவாங்க, the fast development is equal the fast disaster அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயம் மிக மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அது மிக வேகமான பிரச்சனைகளை வந்து சந்திக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அதனால வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்க தான் போகுது. கம்ப்யூட்டர் சார்ந்த அறிவு திறன் என்பது கட்டாயம் இனி வரக்கூடிய பொறியாளர்களுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம மறுக்கலை. ஆனாலும் இதை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக, ஒரு அப்ஸ்கில்லிங்காக நீங்கள் படித்து மேலே வர முடியும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள். இன்றைக்கி அதிகபட்ச சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் தேவை. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தன் குடும்ப சூழ்நிலையை மாற்றுவதற்கான பண தேவை என்பது கட்டாயம் இருக்கின்றது. ஆனால் பெற்றோர்களும் ஒரு மனநிலைக்கு வரணும். ஒரு கோர் இன்ஜினியரிங் படித்தா கம்மியான சம்பளம்னு சொல்கிறீங்க, கரெக்ட் தான். ஆனால் கம்மியான சம்பளத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரணுங்கிற எண்ணங்களை வந்து எல்லாரும் எடுத்துக்கணும். ஒன்று, அப்படி தான் இனி நம்முடைய சீனியர்ஸ் எல்லாம் அப்படி தான் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அப்படி இருந்ததுனால தான் இன்றைக்கி மிகப்பெரிய இந்த விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஒரு கம்மியான சம்பளங்கிறத ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் முதல்ல பெற்றோர்களுக்கு வேணும். அதை தாண்டி உங்கள் குழந்தைங்களுக்கு வேணும். குழந்தைங்களுக்கு நீங்கள் அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்.
நிர்வாகங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கோர் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது விலகி வந்துட்டு வெறும் கோடிங் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே சார்ந்து போகக்கூடாது. ஒரு ப்ராக்டிக்கல் லேர்னிங். ஒரு பையன் வந்து எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிற பையன் டயோட தொட்டு பார்க்கணும், டயோடில் ஒர்க் பண்ணணும், ஒரு சால்டரிங் வைக்கணும். ஒரு மெக்கானிக்கல் பையன் லேத்தில் போய் நிற்கணும், மில்லிங் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செய்து பார்க்க வேண்டும். ஒரு எலக்ட்ரிக்கல் பையன் ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்யூட்ஸை போடணும். இன்னைக்கு எத்தனை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு டியூப் லைட், ஐ மீன் ஒரு ஃபியூஸ், ஒரு பல்பை வந்து சரியாக மாட்ட தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு போர்டில் சின்ன ப்ராப்ளம் வந்தால் கண்டுபிடிக்க தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு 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 கார் ஆகட்டும், ஒரு டூ வீலர் ஆகட்டும், பிரச்சனை வந்து அதை சந்திக்க தெரியாத மாணவர்கள் எத்தனை பேர்? கடந்த 10 ஆண்டு காலமாக இதே மாதிரியான மாணவர்களை மட்டும்தான் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம் கூடிய விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். மாணவர்களும் கோர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் வேல்யூ இருக்குங்கிறதுனால நீங்கள் மனசில் இதை எடுத்துக்கிட்டு அதை நன்றாக படிக்க வேண்டும். அப்படி படித்தால் ஒரு சமநிலையான ஒரு கல்வி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும். அப்போ சமநிலையான ஒரு இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வரும். அப்போது வர்சடைல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது தான் ஒரு சமுதாயத்துடைய அருமையான ஒரு வளர்ச்சியாகவும் ஒரு திடகார்த்தமான வளர்ச்சியாகவும் இருக்கும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக எல்லாரும் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே எந்த டிபார்ட்மெண்ட் குறை சொல்வதற்காக இதை நம்ம சொல்லலை. எல்லாம் சேர்ந்த ஒரு வளர்ச்சியோடு வளர்கின்ற பொழுது மட்டும்தான் ஒரு தனி மனித வளர்ச்சி, ஒரு குடும்ப வளர்ச்சி, ஒரு ஊரோட வளர்ச்சி, அல்லது ஒரு நாட்டோட வளர்ச்சி, அல்லது இந்த உலகத்தோட வளர்ச்சியாக இருக்கும் என்பதை மட்டும் மறந்துட்டு எல்லாருமே என்னன்னே தெரியாமல் சில விஷயங்களில் போய் பூதாகரமாக போய் உட்காந்துட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறிகளில் போய் மாட்டுவோம். வேலைவாய்ப்பு அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய போட்டிகள் வரப்போகுது. அதை வளர்த்து கொள்வதற்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு யோசித்தால் அட்லீஸ்ட் இந்த தேர்ட் ரவுண்ட், செகண்ட் ரவுண்ட்லேயே சில மாற்றங்கள் வரும் நம்ம நம்புகிறோம். அட்லீஸ்ட் மூணாவது ரவுண்டில் கொஞ்சம் மாற்றி யோசிங்க. நிறைய நல்ல கல்லூரிகள் இருக்குது, நல்ல கல்லூரி, நல்ல டிபார்ட்மெண்ட் இருக்குது, எடுங்க, தயவுசெய்து எடுங்க. அந்த மாதிரி எடுத்து படித்தவங்க தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வல்லுநர்களாக இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு சார்ந்தாற்போல் உங்கள் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து இதில் திட்டவட்டமாக சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ யாரோட மனது புண்படும்படியாக நடந்திருந்தாலோ பகிரங்கமான ஒரு மன்னிப்போடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.